வணக்கம். நாங்களாம் வணக்கம் கைகிட்ட சொல்றோம்.
நான் வேற இதுல சொன்னேன். ஹலோ,
ஹலோ.
அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
அப்புறம்
நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? முத எல்லாருக்கும் வணக்கம். வர வர கல்யாணம், காது குத்து, தேர் திருவிழா நல்லா இல்லைன்னா பனிக்கு எனக்குமே நல்லா இல்லாம தாண்டா கிடக்கு.
உனக்கு நல்லா இல்லாம இருக்கா?
வெயில் காலம் ஆரம்பிச்சா நல்லா வந்துடும்.
ஆ
அது என்னமோ பனி காலத்துல சுருங்கி கிடக்கு, வெயில் காலத்துல விரிஞ்சு கிடக்கு. ஏன்
தெரியலையே, அளவுடுறேன் கேட்கணும்.
அப்படி கிடையாது. பனிக்காலம் வந்தோடனே பாருங்களேன், உடம்புல இருக்க தோல் பூரா சுருங்கிரும். அப்படியே பனிப்பத்து, அதுதான் பனிப்பத்துன்னு சொல்லுவாங்க அந்த பனி நேரத்துல. வெயில் காலம் வந்தோடனே அந்த முடி பூரா விரிஞ்சு முடி வெளியே வர ஆரம்பிச்சிரும்.
அதப்படி
அது கிளைமேட்டுக்கு தக்கன நம்ம உடல் வந்து இந்த வெப்பத்தை, தட்ப வெப்ப நிலையை இந்த உடல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்வு நடக்கிறது. அதனால ஆஹ் விருச்சக ராசி மூடிக்கிட்டு இருயா.
உனக்கு எப்போ உறிஞ்சிட்டு இருக்கையா? சரி சரி விடு.
ஆஹ்
தோல் மட்டுமா சுருங்குது?
நான் உனக்கு அக்கா வேணும்டா, மானம் கெட்டவனே. அதனால இருக்கட்டும் இருக்கட்டும்.
குளிருக்கு எல்லாம் அப்படித்தாமா.
அதனால அந்த வேலைக்கு போகணும்.
ஆ போட்டேன் போவா.
போவோமா? எரிக்கையா எரிக்கையா ரிச்சவில்ல,
ஏறிக்கையா ஏறிக்கையா
எரிக்கையா எரிக்கையா ரிச்சவில்ல, இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறித்த மக்கா என்ன அழைக்க முடியுமா? ஏறித்த பாரியா என்ன அழைக்க முடியும்? பல்ல மேல உனக்கு தெரியுமா? வேணாமா? எரிக்கையா
ஏறிக்கையா ஏறிக்கையா வந்து ஏறிக்கையா.
எரிக்கையா எரிக்கையா ரிச்சவில்ல, இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர். ஆம்பளைக்கு முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் ரெண்டும் இல்ல, ஒண்ணு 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 இல்லைங்க. ஆகா விஞ்ஞானிங்க சொல்லி வச்சாங்க.
எந்த ஜாக்கெட்டுக்கு எது தேக தேக உண்டு, பொண்ணு ஜாக்கெட்டுக்கு எது தேக தேக உண்டு. தேவனே வந்தனோ பூசவா சந்தனோ, தேவனே பூசவா. ஏறின நாங்க ஏறிதான மாமா இழந்த பல தொப்புதாண்டா. ஏறின நாங்க ஏறிதான மாமா இழந்த பல தொப்புதாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா பழத்தை நல்லா படிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, ராசா எ ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு. நீ கேட்கத்தானே நான் பாடுறேன், நீ இல்லாத நேரம் நான் ஏங்குறேன். வாடி வாடி மானே, ராசா ஏ ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு. விரலேதி பச்சை குத்தி என் சீமானோட பேரெழுதி, விரலேதி பச்சை குத்தி என் சீமானோட பெயர் எழுதி, என் சீமா வரும் நேரம்தான் மாமா உனக்காக காத்திருக்கேன். என் சீமா வரும் நேரம்தான் மாமா உனக்காக காத்திருக்கேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நீ வாடாத ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நீயோ.
கண்ணு பாரடி.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி மஞ்சள் சுட்டி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி மஞ்சள் சுட்டி குட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கட்டிக்கோ அம்மா என்ன சொல்ல.
பிறந்த ஊருக்கு புகழ தேடி அகிர மீன் குளிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிட்டு நெத்தி போட்டு தங்கையாரே மச்சாரே நெஞ்ச தொட்டு. என்ன எதிர்பார்க்கிற மாதிரி
எதிர்பார்க்கிற மாதிரினா எடுத்து கையில தான் தரணும். உன் முகரையில முள்ள விட்டுறேன்.
கொடு. அத எதுக்கு நாயிட்டு விட்டு கூடாத.
அதைத்தான் பிரிக்கின்றேன்.
சே அப்பா,
ஆ என்னப்பா அப்பாவுக்கு பஞ்சத்துல போய் வாங்கண்ணே வாங்க சார்.
ஒரு வழியாக
ஆமா,
இவருங்க மேடையில்
எங்க முடிஞ்சுச்சா?
நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் முண்டுக்கல்ல சேர்ந்த திண்டுக்கல்ல சேர்ந்த மணிமேகலை அவர்களுக்கு விழாக்காட்டின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போடப்படுகிறார்கள்.
கையை ஈய தட்டுங்க, சாணி தட்டுற மாதிரியா நினைச்சு தட்டுங்க.
மாலையும் சரியா இருக்கு, துண்டும் சரியா இருக்கு.
ஆமா.
ஏமா எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
ஆ ஏன்
இல்ல முடிஞ்சிச்சா உங்க ஆட்டம்?
ஆஹ் இன்னும் முடியல.
ஏப்பா என்ன ஏப்பா?
இல்ல எங்க வாத்தியாரு காலை பார்த்துதான் வாசிக்க சொன்னாரு.
ஆ சரி,
நான் எதெல்லாம் பார்த்து வாசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
உன் கண்ணே அந்த அங்கே போகுது.
அது மித்தாலும் கூட நீ காலை பார்த்தாலும் கூட வாசிக்க வராது.
ஆமா
எனக்கு நீ உடம்புல இருக்க அம்புத்து ஸ்பாத்தையும் பார்த்தா தான் வாசிக்க முடியும். எங்கிட்டு எது ஆடுன்னு எனக்கே தெரியாது. மாலை அணித்து பொன்னாடை போத்தி நாடக நடிகர்கள் அத்தனை பேருமே பெருமைப்படுத்தி கொண்டிருக்கோம். அன்பு குடும்பத்தினர் நாடகத்தை வந்து திருவிழாக்காண்டி நாடகம் வைப்பாங்க, இல்ல பெரிய பெரிய தலைவர்கள் நினைவு நாள் குரு பூஜை விழா விழாவுக்காண்டி நாடகம் வைப்பாங்க, ஆஹ் கல்யாண விழாவுக்காண்டி நாடகம் வச்சு இன்று பத்து கலைஞர்களுக்கு ஆஹ் ஊதியமாக அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கோம். அன்பு குடும்பத்தினருக்கு எங்களது நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரன் மிருதங்க சிறந்த மிருதங்க வித்துவான் குறுகிய காலத்துல இன்னைக்கு ஒரு குறிப்பு கேட்கிற மாதிரி ஒரு மிருதங்கங்கிற பேர்ல தம்பி முத ரெண்டாவது இடம். ஏன்னா முதல் இடம் ஜெயராஜ் இருக்கேன், அதுக்கப்புறம் ஜெயராஜுக்கு அப்புறம் ஒரு மிருதங்கம் இருக்குன்னு சொன்னா நம்ம மருது மட்டும்தான், தோப்பூர் மருது. அன்பு சகோதரர் நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துதான் போதும், உன் பொண்ணை கட்டி கொடுத்துரு.
நான் இனி போய் எங்கேயாவது போய் இன்னும் போய் எங்கிட்டாவது பெத்துட்டு வந்தா தான் ஊட மாட உங்கள்கிட்ட தான் ஏதாவது முயற்சி பண்ணணும்.
இன்னும் இன்னும் கல்யாணம் பண்ணலையோ?
வேணாமப்பா, உனக்கெல்லாம் புள்ள பிறந்தா கருணாக மாதிரி பிறக்கும், வேண்டாம்.
நீ நீ என்ன வர இப்படி சிவி சிவினி இழுக்கி இங்க இழுக்கிற கூட்டத்துல காலையில பாரு, நாய் கூட உன்னை இருக்க நிக்காது.
இப்ப அட நாய் நக்கலைனாலும் கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா தானே இருக்கு.
அதை ஒத்துக்க,
வீடு எவ்வளவு வெள்ளையா இருந்தாலும் அடுப்படிக்குள்ள போய் தாண்டி நீ சோறாக்கணும்.
நான் ஏத்துக்கிறேன்.
பாத்துக்க.
ஆமா
நீ இது வேணானாலும் உன்னை விடாது விடாது கருப்புன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா,
இந்த வாழ்க்கையிலேயே பெண்ணுக்கு ஆண் ஆணுக்கு பெண்ணுன்னு உல உலகத்துல ஆண்டவனுக்கு தெரியும். இத ப இவனை படைச்சா இது இவனுக்கு தேவைப்படுது, அதனால இதனே இதை இதை படைக்கணும்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா முண்டையே இப்பெல்லாம் அப்படியா பண்ணுதுக?
என்னத்த சொல்றது?
அக்கா தங்கச்சின்னு பாக்குறது இல்ல, ஆய பெண்ணும் பாக்குதுகள்ல. அந்த அளவுக்கு போத இன்னைக்கு கண்ணை மறைச்சு போய்கிட்டு இருக்கு. அதனால எது எப்படி இருந்தாலும் சரி, வளரும் வளரும் இளைஞர்களுக்கு முத பிள்ளைங்க வீட்டுல என்ன பண்றாங்க, யாரோட சேர்றாங்க, என்ன கெட்ட பழக்கங்கள் வச்சுக்கிறாங்கன்னு முத பெத்தவங்க கவனிக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அவன் கெட்டு போயிட்டான் அவன் கெட்டு போயிட்டான்னு அவனை பிள்ளைகளை யாரும் குறை சொல்லக்கூடாது. கெடுறதுக்கு காரணம் நம்ம. நம்ம கொஞ்சம் செல்ல நோண்டவும் டிவியை பார்க்கவும் புரணி பேசவுமா போய் உக்காந்துட்டோம்னா அவன் வேலையை அவன் பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். இதனால வளர்ற பிள்ளைங்களை தாய் தகப்பன் மட்டும்தான் வளர்த்தி கண்டிக்க முடியும். அதனால தயவு செய்து பிள்ளைகளை எல்லாம் பத்திரமா பாத்துக்கங்க. டவுசரை மூடி படுறா கருவா குஞ்சு ரெண்டு பேரும் தாண்டா சொல்றேன்.
ஐயா இருந்திருந்து இவள
பெரிய ராஜ்கிரண் நினப்பு தொடைய காட்டிக்கிட்டு படுத்திருக்கான்.
இல்ல இல்ல இருந்திருந்து இவள அறிவுரை சொல்லிட்டு உன் புத்தி அங்கே போய் சொத்தியா?
அதனாலதான் சொல்றேன், பிள்ளைகளை பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய வயசுல ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது.
ஐயோ
கண்டிப்பா ஐந்தில் வளையலைன்னா ஐம்பதுல வளைய முடியுமா? முருங்கை மரம் சின்னதா இருக்கையிலே ஒடிச்சு வளர்த்தா தான் நெடுக மரமா வளரும். பெருசான பிறகு ஒடிச்சோம்னா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? கிளை பறந்துருமாப்பா. அதனால இப்படியே பொழந்து பொழந்து படுத்தேன்னா குஞ்சம் கடிச்சு வச்சு பாத்துக்க. நல்ல வேலை, அவன் வேணும்னே நான் கடிப்பேன்னு கூட படுத்தாலும் கிடப்பேன்.
அப்பானே. ஆமா,
அதனால நம்மளால கூப்பிட்டு வேலையை வாங்குவோம். ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும், உல்லாச புதுமைகள் காட்டும், இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும், இளமை டாடா.
ஒரு முறைதான்.
ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும், உல்லாச புதுமைகள் காட்டும், இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும், இளமை டாடா டாடா. ஜவாது மேடையிட்டு சக்கரையில பந்தலிட்டு செவ்வாழை காலணிந்து வா வா வா, செம்மாதுளை பிளந்து தா தா தா. நான் சொக்கா போட்டேன பாப்பு செல்லாது உங்க ஜவாப், சொக்கா போட்டேன பாப்பு செல்லாது உங்க ஜவாப். நீ காப்புரிச்ச போல வந்து ஏமாத்து என வீராப்பு, நான் சொக்கா போட்டேன பாப்பு செல்லாது உங்க ஜவாப். லலா லலா.